ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்துடைய இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது ஜோதிடத்தினுடைய ஐயா வந்து நல்லதம்பி ஐயா வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் தொழில் எப்படி, என்ன மாதிரி தொழில் செய்வாங்க அப்படின்றத பார்த்த கிரகத்தை வச்சு சொல்றாரு. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஐயா அவர்களுக்கு ஒரு கரகோஷம் எழுப்பி.
குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குருவே நமக. எல்லாம் வல்ல ஆண்டவனே, அப்பனே, விநாயகனே, எல்லாம் வல்ல மென்மேலும் நாம் வளருவது அந்த நமது வரா வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் ஏழுமலை ஐயா அவர்களின் ஆசியுடன் இதோடு நான் இரண்டாவது கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்துள்ளார். இதுபோல இன்னும் பல கருத்தரங்கில் நான் கலந்து கொண்டு மென்மேலும் ஐயாவின் புகழையும் எனது வளர்ச்சியும் மென்மேலும் வளரணும் என்று இறைவனை வேண்டி நவ கிரகங்களையும் வேண்டி இது இருபத்தொன்பதாவது கருத்த ஜோதிட கருத்தரங்கில் பங்கேற்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். பார்த்த உடனே இந்த குழந்தை, அதாவது இந்த குழந்தை இது படித்தா நல்லா ஒரு முன்னேற்றம் வரும், இல்லை இந்த தொழில் ரீதியாக போகலான்ற மாதிரி எப்படி நம்ம கணிக்கணும் அப்படின்றத பற்றி தான் ஐயாட்ட ஒரு தலைப்பு சொல்லியிருந்தேன். இப்போ ஜாதகம் நம்மள்ட்ட வந்து கொடுக்குறாங்க, ஒரு குழந்தை இது என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஏற்கனவே வயசுல வந்து கொஞ்சம் பெரியவங்களா இருக்காங்க, அவங்க என்ன தொழில் செய்வாங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறந்தவங்களுக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா மிகையாகாது, அது வந்து நடைமுறைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனா இன்னைய காலகட்டம் அது ஏற்றுக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த கிரகங்கள் நிலையை கொண்டு நாம் அதை எடுத்து சொல்லணும். காலத்தையும் நம்ம க கணக்குல எடுத்துக்கணும், எந்த வருஷத்துல பிறந்திருக்காங்கன்ற மாதிரி. அப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகம் நமக்கு வருது அப்படின்னா எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணணும், எந்த நட்சத்திரம் வலு பெற்று இருக்குது, கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகம் இருக்கு இல்லைங்களா? ஒன்பது கிரகத்துல வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு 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 எடுத்துக்கூடாது, சுக்கரனையும் எடுத்துக்கூடாது, சனி, இந்த அஞ்சு நட்சத்திரத்தை மட்டும், இந்த அஞ்சு கிரகங்களை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த அஞ்சு கிரகத்தில் தான் நம்ம தொழில் அமையும். இந்த இந்த கிரகங்கள் வந்து சூ குருவோடைய பார்வையோ சுக்கரனுடைய பார்வையோ இருக்குதான்னு பார்க்கணும், சரிங்களா? நம்ம குருவோடையோ இணைஞ்சு குருவோடையோ சுக்கரனோடைய எந்த கிரகம் இணைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இல்லைன்னா குருவும் சுக்கரனும் எந்த எந்த கிரகத்தை பார்க்குதுன்னு பார்க்கணும். அது இல்லை அப்படிங்கும் போதுதான் ராகு கேது இணை இல்லை, ராகு கேதுவோட இணைவு இருக்குது, பார்வை இருக்குன்னா இந்த அஞ்சு கிரகங்களும் இல்லைன்னா தான் ராகு கேது எடுத்துக்கணும்.
எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா குரு, அப்ப அதன் பிறகு குரு சுக்கிரன் எடுத்துக்கலாம். மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் குரு சுக்கிரன் எடுக்கக்கூடாது. அப்போ நம்ம மீதி அஞ்சு கிரகங்கள்ல வந்து எது வலு பெற்று, குரு சுக்கிரன் பார்வை மட்டும் இல்லை, நான் நவாம்சத்துல பார்த்தோம்னா வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கும். சரிங்களா? சில கிரகங்களும் வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கும், சில கிரகங்கள் வந்து ஆஹ் பலம் பெற்றிருக்கும். உச்சம் ஆட்சி நீசம், அந்த உச்சம் ஆட்சி பெற்றிருக்கும். இந்த மாதிரி பலம் பெற்ற கிரகத்தை வச்சும் நம்ம அந்த பலனை எடுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவோடைய பார்வையில எந்த கிரகம் இருக்குது ஃபர்ஸ்ட், அடுத்தது சுக்கிரனுடைய பார்வையில எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ செவ்வாயோடைய குருவோடைய பார்வையில் செவ்வாய் இருக்காரு அப்படின்னா செவ்வாய் என்ன, குருவோடைய பார்வையில் இருக்காரு. ரெண்டாவது செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்காரு, ரெண்டு பாயிண்ட். அடுத்தது வேற யாரை பாக்குறாங்க, ஒரு புதனை பாக்குறாங்க அப்படின்னா புதன் புதன் எத்தனை பாயிண்ட்ல வராரு, ஒரு பாயிண்ட்ல வராரு அப்படின்ற மாதிரி இந்த நோட் பண்ண நோட் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு அதனுடைய வலுவை வச்சு நம்ம அவங்களுக்கு சொல்லணும். சரிங்களா? அப்ப குருவோடைய பார்வையில இப்ப ஒரு எக்ஸாம்பிள் செவ்வாயும் புதனையும் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப செவ்வாய் புதன் சேர்ந்தது என்ன, செவ்வாங்கிறது மிலிட்ரிக்கு போகலாம், போலீஸு, மண்மனை, ஒரு அவங்க வலுவுக்கு தகுந்த மாதிரி அப்படி அவங்களோட வேலை அமையும். எல்லாத்தையுமே போலீஸ்னு சொல்ல முடியாது, எல்லாருமே மிலிட்ரின்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து அந்த சில பேர் பாத்தீங்கன்னா மனம் வாங்கி மனம் போட்டு விற்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் செவ்வாய் வலுவா இருந்தா செயல்படும். ஆனா செவ்வாயும் புதனும் சேர்ந்ததுன்னா மனம் வாங்கி காளிமனை காளிமனை வாங்கி மனம் போட்டு விற்கிறது செவ்வாய் புதன் வலுவா இருந்தா செய்வாங்க. ஏன்னா புதன் வந்து காளிமனையை குறிக்கிறது, செவ்வாய் வந்து வீடு மனை இந்த மாதிரி குறிக்கிறது. புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரி நம்ம பிரிச்சு கொண்டு வந்து நம்ம சொல்லணும் அந்த இடத்த வந்து. அப்ப அந்த அவங்களுக்கு அப்ப நம்ம வளரும் போது என்ன சொல்லணும், இப்ப சனியை பார்த்தது அப்படின்னா வக்கீல் தொழிலுக்கு போகலாம், கருப்பு இல்ல பெட்ரோல் ஆயில் இந்த மாதிரி திரவியம் அந்த இதுல போ சொல்லலாம். இல்ல சாக்கடாடுற ரொம்ப முட்டாளா இருக்காங்கன்னா சாக்கடாடுற மாதிரி, இதுவும் சனியோட தொழில் தான். அப்ப இதுல முக்கியமா இன்னொன்னு கேட்டீங்கன்னா புதன் எந்த லெவல்ல இருக்காருன்னு பாத்துக்கணும். சரிங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அவன் நல்லா படிச்சு வேலைக்கு போவானா அல்லது படிக்காத வேலைக்கு போவானான்றது புதன் குறிப்பிடுவார். ஏன்னா புதன் நல்லா வலுவா இருந்தாருன்னா படிச்சு வேலைக்கு போவாங்க. புதன் வலுவு குன்றி இருந்தாருன்னா படிக்காம ஏதாவது சாக்கடால சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் அவங்களுடைய கிரகத்தை வச்சு. அப்போ புதன் அதே சமயத்துல வந்து பிறந்த உடனே பாத்தீங்கன்னா ராகு தசையும் சனி தசையும் ஆரம்பிக்க கூடாது. ஆரம்பிச்ச அந்த படி படிக்கிற காலத்துல அது ஆரம்பிச்சதுன்னா படிப்பு மந்தம் வரும் கண்டிப்பா. அப்ப அதையும் தாண்டி அவங்க படிச்சிருக்காங்களான்னா புதன் வலுவா இருக்கணும். புதன் வந்து சூரியனோட அஸ்தங்கமாயிருக்க கூடாது. மேக்சிமம் புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஆனா அதுலயும் வந்து ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு உள்ள வந்துருச்சுன்னா அஸ்தங்க தோஷம் உண்டு. சூரியனை விட ரொம்ப தூரமும் போயிடக்கூடாது, தூரம் போனா மக்க ஆயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா படிக்காத மேதையா இருப்பாங்க. நல்லா பாருங்க, ஆஹ் பள்ளியிடமும் போயிருக்க மாட்டாங்க, ஆனா பயங்கரமா மனக்கணக்கு பயங்கரமா போடுவாங்க, நல்ல டேலண்டா இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா சூரியனும் புதனும் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் ரொம்ப இணைவா இருப்பாங்க. இணைவா இருக்கும்போது அவங்க வந்து அதி புத்திசாலின்னு சொல்லலாம் அவங்கள வந்து.
அவங்களாவே ஒரு மனக்கணக்கு போட்டு வெற்றி கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பாத்தீங்கன்னா வாய்ஜாலத்திலே கொண்டு வந்துருவாங்க அவங்க திறமையை. ஏன்னா எந்த தொழிலுக்கு போனாலும் சிறப்பா வெளியே வந்துருவாங்க. அப்ப நம்ம அந்த கிரகங்களை வந்து எந்த நிலைமையில இருக்கு எப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கிரகத்தை வச்சுதான் அவங்க தொழில் நம்ம வந்து நிர்ணயிக்கணும். இப்ப செவ்வாய் சொன்னேன், சனி சொன்னேன், சனிங்கிறது இன்னும் சொல்லலாம், விவசாயத்துக்கும் சனியை சொல்லலாம், சந்திரனும் விவசாயத்துக்கு சொல்லலாம். அதே வளர்ப்பிறை சந்திரன் பௌர்ணமி யோகத்துல இருக்க சந்திரனை பார்க்க போகும்போது அப்ப அந்த சந்திரனை எடுத்துக்கூடாது. பௌர்ணமி யோகத்துல ஒரு சந்திரன் இருக்காருன்னா அந்த சந்திரனோட தொழில் சொல்லக்கூடாது, அந்த சந்திரன் யாரோட சேர்ந்திருக்காரோ அவரோட தொழிலை தான் சொல்லணும். அப்பதான் அது நம்ம வந்து சொல்றது கரெக்டா இருக்கும் அந்த இடத்த. அப்ப குரு சுக்கரனை ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, குரு சுக்கிரன் தான் ஒருத்தவங்க தொழிலை வந்து நிர்ணயிக்கக்கூடியவங்க. அவங்க யாரை பாக்குறாங்களோ அந்த தொழில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப குரு சுக்கிரன் பாக்குறவங்க, குரு சுக்கரனே நம்ம சொல்லிட்டோம்னா அதுல பலன் இல்லை. அவங்க யாரை பாக்குறாங்களோ அவங்களோட தொழில் அமையும். அதே போல பாத்தீங்கன்னா வளர்ப்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரன் சொல்றீங்களா, அது பாத்தீங்கன்னா ரெண்டு குருவுக்கு சமம். அதே அமாவாசை சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டு சனிக்கு சமம்பாங்க. அப்ப தேய் அந்த அமாவாசை சந்திரன் எடுத்துக்கூடாது, பௌர்ணமி சந்திரனை தான் பவர்ஃபுல். அப்ப வந்து அவரு என்ன பண்ணும், அந்த ஒரு வேலைக்கு ஆட்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த லிஸ்ட்ல எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் எந்த கிரகம் பார்க்குதோ பலமா பார்க்குதோ அது அதன் அடிப்படையில் அவங்களுக்கு தொழில் அமையும் என்று சொல்லி நான் எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.